வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்துவை பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் நிறைவேற்றம். அனுரவின் ஆட்சிக்கு ஆகப்பெரும் கறை ஏற்படலாம், கௌதமன் எச்சரிக்கை. சோமரட்ன ராஜபக்ஷவுக்கு அரசாங்கம் வழி கொடுக்க வேண்டும். ஜானைகள் அட்டகாசம். ஈழத்தமிழர்களை மோசமாக சித்தரிக்கும் கிம்டங்குக்கு தடை விதிக்கவும் வைகோ. கிங்டம் படத்தை எதிர்த்து திரையரங்கு முற்றுகை, 16 பேர் கைது. ஒபாமாவுக்கு எதிராக ட்ரம்பின் காய் நகர்த்தல். இனி தொடர்வது விரிவான செய்திகள். போலீஸ் மா அதிபர் DMW Deshabandu தென்னக்கோனை 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் 17ஆம் வாசகத்தின் பிரகாரம் அந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்கான தீர்மானம் 177 மேலதிக வாக்குகளை பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்கெடுப்பில் தீர்மானத்துக்கு எதிராக எந்த வாக்கும் பதிவாகவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் MP வாக்கெடுப்பில் இருந்து தவிர்த்து கொண்டிருந்தார். கிருஷாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக தற்போது சிறையில் இருக்கும் இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுர அரசாங்கத்திற்கு ஆகப்பெரும் ஒரு கரையாக அமையும் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான வ. கௌதமன் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் தேவை ஏற்படும் சூழலில் சர்வதேச விசாரணைக்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி கொலை வழக்கின் குற்றவாளியான இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய மனைவியூடாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். இவ்வாறு அவர் தெரியப்படுத்தியதன் மூலம் சிறையில் இருக்கும் அவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இன்று அவர்களது பகுதிகளில் இருந்து ஒருவர் வாக்குமூலம் அளிக்க முன்வந்திருக்கிறார். அவர் தன் சார்ந்த முக்கிய விடயங்கள் வெளிப்படுத்தப்படும் சூழலில் வடக்கில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை தென்னிலங்கை சமூகமும் அறிந்து கொள்ள முடியும். காலம் கனிந்து வந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் அமர்வு நடைபெறவிருப்பதால் தமிழர் தரப்பு அரசியல் தலைவர்கள் அனைவரும் இப்போதாவது ஓரணியில் திரளுங்கள். கருத்து முரண் இல்லாமலும் தனிநபர் காழ்ப்புணர்ச்சி மற்றும் ஒருமித்த குரலில் எம்மக்களின் பேரிழப்பை பெரும் பலியை சர்வதேச அரங்கில் எடுத்துரையுங்கள். படுகொலைகளை மேற்கொண்ட இராணுவ தரப்பில் இருந்து அதற்கான சாட்சியும் தற்பொழுது கிடைத்துள்ளது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டால் அது ஒரு வரலாற்று தவறு மட்டுமன்றி விடிவுக்காய் போராடும் தமிழ் இனத்துக்கு நீங்கள் செய்யும் ஆகப்பெரும் துரோகமாக பார்க்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் நிலத்துக்கு கீழேதான் உண்மைகள் பலவும் புதைக்கப்பட்டு இருக்கிறது என சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran, சர்வதேச நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க தான் தயார் என சோமரத்ன ராஜபக்ச சொல்லியிருந்தால் அதற்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு இடம்பெறுவதை நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி கோட்டக்கல்வி அலுவலகத்துக்குட்பட்ட ரிதிதென்ன இக்ரக் வித்தியாலயத்தின் காட்டு யானைகள் உட்புகுந்து பாடசாலை நுழைவாயில் மற்றும் சுற்றுமதில் என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளதாக பாடசாலையின் அதிபர் MP Jameel தெரிவித்தார். ரிதிதென்ன குடியிருப்பு பகுதிக்குள் திங்கட்கிழமை அன்று அதிகாலை 1 மணியளவில் உட்புகுந்த யானைகள் பாடசாலை நுழைவாயில் மற்றும் சுற்றுமதிலை உடைத்து சேதப்படுத்தியுள்ளதாக பாடசாலையின் அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரிக்கும் கிங்டம் படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என வைகோ தெரிவித்துள்ளார். கௌதம் தின்னனுரி இயக்கத்தில் விஜய் தேவரகொண்டா, பாக்யஸ்ரீ போர்ச்சே உள்ளிட்ட பலர் நடித்துள்ள திரைப்படம் கிங்டம். இந்த திரைப்படம் கடந்த ஜூலை 31ஆம் தேதி தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் வெளியானது. இந்நிலையில் கிங்டம் திரைப்படம் குறித்து மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான தெலுங்கு திரைப்படமான கிங்டம் ஈழத்தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டுகின்றது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்ற ஈழத்தமிழர்களை அடிமைகள் போன்றும் தீண்டத்தகாதவர்களை நடத்துவது போல இந்த திரைப்படத்தில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளின் துணையுடன் சிங்கள அரசு தமிழின படுகொலையை நடத்தியது. பன்னாட்டு நீதிமன்றத்தில் குற்றக்கூண்டில் கொடியவன் ராஜபக்ஷ உள்ளிட்ட கும்பலை நிறுத்தி தண்டனை வழங்கி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என தமிழ் தேசிய இனம் போராடி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வீரம் செறிந்த ஈழ விடுதலை போராட்டத்தையும் ஈழத் தமிழர்களையும் தவறாக சித்தரித்து திரைப்படங்கள் வெளியிட்டு வரலாற்றை சிதைக்கின்ற முயற்சி கடும் கண்டனத்துக்குரியதாகும். எனவே தமிழ்நாட்டில் கிங்டம் தெலுங்கு திரைப்படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டிருப்பதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். ராமநாதபுரத்தில் கிங்டம் படத்தை திரையிட நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து திரையரங்கினை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையில் தள்ளுமுள்ளு நிலை ஏற்பட்டது. அதேபோன்று கோயம்புத்தூரில் கிங்டம் படம் திரையிடப்பட்ட திரையரங்கத்தை நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாம் தமிழர் கட்சியின் கோவை மண்டல செயலாளர் அப்துல் வஹாப் தலைமையில் இந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்றுள்ளது. இதனையடுத்து முற்றுகையில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினர் 16 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருகோணமலை மூதூரில் இருந்து பிரான்ஸ் நாட்டின் தன்னார்வ தொண்டு நிறுவனமான அஷாம் ஃபார்ம் நிறுவனத்தில் பணியாற்றிய 17 பேரை கடந்த 2006ஆம் ஆண்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அந்த படுகொலையின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக யாழ்ப்பாணத்தில் திங்கட்கிழமை மாலை அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண புதிய பேருந்து நிலையம் முன்பாக இந்த நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது.
படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக தீபம் ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதன் பொழுது முன்னணியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். 2016 தேர்தல்களில் ரஷ்யாவின் தலையீடு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் நிர்வாக உறுப்பினர்கள் உளவுத்துறையை உருவாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகளை தொடங்குமாறு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்க சட்டமா அதிபர் ஜெனரல் பாம் போண்டி கூட்டாட்சி வழக்கறிஞர்களுக்கு உத்தரவிட்டுள்ளதாக குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க உளவுத்துறை சமூகத்தின் ஆயுதமாக்கல் குற்றச்சாட்டு குறித்து தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கப்பாட் கூறிய கூற்றுக்களை மதிப்பிடுவதற்கு இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ட்ரூத் சோஷியலில் பதிவில் விசாரணையை பற்றி கூறிய ட்ரம்ப், உண்மை எப்போதும் வெல்லும், இது ஒரு சிறந்த செய்தி என்று கூறியுள்ளார்.
இத்துடன் தமிழ் லங்கா செய்திகள் நிறைவடைந்தன. தமிழ் லங்கா செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.